இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்திற்காக விண்வெளிக்கு செல்லும் நாலு வீரர்களின் பெயர்களை பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். இதில் தமிழகத்தின் சென்னையைச் சேர்ந்த குரூப் கேப்டன் அஜித் கிருஷ்ணன் என்பவரும் ஒருவர். யார் இவர், இவர் எப்படி இதில் தேர்வானார் என்பதை குறித்து இந்த காணொலியிலே நாம் பார்க்கலாம். அமெரிக்கா ரஷ்யாவுக்கு போட்டியாக இந்தியாவின் இஸ்ரோவும் விண்வெளித்துறையில் பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகிறது. இதற்கு சான்றாக நாம் சமீபத்திய சந்திராயன் மூணுக்கான நிலவின் பயணத்தை நாம் குறிப்பிட முடியும். உலக நாடுகளை வியந்து பார்க்கும் வகையில் சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. நிலவின் தெற்கு பகுதியில் தரையிறங்கிய முதல் விண்கலம் என்ற சாதனையை அது படைத்திருந்தது. எந்த நாடுகளுமே செய்ய முடியாத சாதனையாக இது பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரோ தனது அடுத்த முயற்சியாக ககன்யான் திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. இந்த ககன்யான் திட்டத்திற்காக இஸ்ரோ பல ஆண்டுகளாக கடுமையாக உழைத்து வருகிறது. இந்த நிலையில் ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு செல்லும் நாலு வீரர்களின் பெயரை பிரதமர் மோடி வெளியிட்டுள்ளார். இதன்படி group captain Prashant Nair, group captain Ajit Krishnan, group captain Angad Pratap, wing commander Shubhanshu Shukla ஆகிய நாலு பேர் விண்வெளிக்கு செல்ல இருக்கின்றனர். விண்வெளிக்கு செல்லும் வீரர்கள் நாலு பேரும் பல்வேறு பயிற்சிகளை முடித்துதான் இதில் தேர்வாகி இருக்கிறார்கள். விண்வெளிக்கு செல்ல தேர்வாகியுள்ள நாலு வீரர்களில் ஒருவரான குரூப் கேப்டன் அஜித் கிருஷ்ணன் தமிழகத்தைச் சேர்ந்தவர் ஆவார். சென்னையைச் சேர்ந்த அஜித் கிருஷ்ணன் தேசிய பாதுகாப்பு அகாடமியில் பட்டம் பெற்றுள்ளார். அஜித் கிருஷ்ணன் டிஎஸ்எஸ்சி எனப்படும் வெலிங்டனில் உள்ள டிஃபென்ஸ் ஸ்டாப் சர்வீசஸ் கல்லூரியில் பயிற்சி பெற்றுள்ளார். சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரத்திற்கும் மேலாக விமானத்தில் பறந்த அனுபவத்தை கொண்டுள்ளார். Sukhoi thirty, M K I, MiG twenty one, MiG twenty nine, Jaguar, Dornier, A N thirty two உள்ளிட்ட பல்வேறு விமானங்களை இயக்கிய அனுபவமும் இவருக்கு உண்டு. மேலும் விமானப்படை பயிற்சி அகாடமியில் சிறப்பாக பணியாற்றியதற்காக ஜனாதிபதியின் தங்கப்பதக்கம் மற்றும் மரியாதை வாளை பெற்றிருக்கிறார். பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்திய விமானப்படையின் போர் பிரிவில் அஜித் கிருஷ்ணன் நியமிக்கப்பட்டார். இதன் பின்னர் பயிற்சி விமானிகளுக்கான ஆலோசகராக பணியில் நியமிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து ஆலோசகராக பணியாற்றி வரும் அஜித் கிருஷ்ணன் விமானப்படையின் புதிய விமானத்திற்கான சோதனை பைலட்டாகவும் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் விண்வெளிக்கு செல்லும் வீரர்களின் நாலு பேரில் இவரது பெயரும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையைச் சேர்ந்த ஒருவர் விண்வெளிக்கு செல்வது தமிழ்நாட்டுக்கு பெருமையாக பார்க்கப்படுகிறது. நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுற்றுப்பாதைக்கு அனுப்பப்படும் இந்திய விண்வெளி வீரர்கள் அங்கே மூன்று நாட்கள் வரை தங்கியிருப்பார்கள். இதன் பிறகு மீண்டும் அவர்கள் ராக்கெட் மூலம் பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது.